அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த வீடு நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூர்ல ஒரு வடக்கு பார்த்த திசையில் அமைஞ்ச மனையில வடக்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்க ஒரு வீட்டை மறு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம இன்னைக்கு அந்த வீட்டை போய் பார்ப்போம். இப்போ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தெரு வந்து 5 மீட்டர் ரோட்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஆகச்சிறந்த தரமான வலுவான கட்டமைப்போட மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 சென்ட் இடத்துல கட்டப்பட்டிருக்கு. இது ஓனர் தனக்காக கட்டின ஒரு வலுவான கட்டடம். இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட வலது கை பக்கம் மேலே மாடிக்கு போக படி கொடுத்துருக்கதை பார்க்குறோம். முன்னாடி ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருந்தாங்க. அந்த கேட்டை திறந்து இப்போ நம்ம வீட்டோட முன்புற பகுதியை பார்க்குறோம். இங்கே கீழே ஒரு வாட்டர் சம்புக்கு ஸ்பேஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. கீழே வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. மேலையும் லாப்டில் கொஞ்சம் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தலைவாசல் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. நல்லா ஒரு 5 படி ஏறி போகிற மாதிரி உயரமான பேஸ்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இது வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு ப்ளஸ் போர் இங்கே தான் வந்திருக்கு. அது போக இன்வெர்டர் வைக்கிறதுக்கும் லைன் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஹால் பகுதியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 3/4 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த மனையில் ஒரு வடக்கு பார்த்த தலைவாசலோடய அமைச்சிருக்காங்க. இது டிவி யூனிட்டு வச்சுக்கிறதுக்கு கப்போர்ட்ஸ் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் எடுத்து வச்சுருக்காங்க. எந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் மிக நேர்த்தியாக அது அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்த்துருக்காங்க. மேலே சீலிங்கில் சீலிங் லைட் கொடுத்துருக்காங்க. இது 2க்கு 2 வெர்டிஃபைடு டைல்ஸு கிளாஸ் லுக்கில் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த ஹால்லையே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அந்த டாய்லெட்டுக்கு மேலேயும் நல்லா நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே திங்ஸ் நிறைய ஏற்றிக்கலாம். இது ஒரு Indian type toilet plus wash பேஷனோடையும் attach toilet பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. இந்த வால் முழுதுமே பாருங்கள் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஹாலோட ஸ்பேஸ் பாருங்கள். அதுக்கு நேர் அப்படியே நம்ம பார்க்குறது இப்போ அது பெட்ரூமுக்குரிய டோரு. வாங்க இப்போ இந்த பெட்ரூமை பார்த்துருவோம்.
இந்த பெட்ரூம் வந்து 2க்கு 2 வெர்டிஃபில் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. நல்லா கிளாஸ் ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. அதுபோக இந்த பெட்ரூமில் லாப்டெல்லாம் மேலே எடுத்து வச்சுருக்காங்க. இங்கேயும் நிறைய ஜாமான் ஏற்றி வச்சுக்கிறதுக்காக லாப்ட்டு ப்ளஸ் அலமாரி கொடுத்துருக்காங்க. அந்த டோருக்கு பின்பக்கம் பாருங்கள், இது தனியாக அலமாரி கொடுத்துருக்காங்க. அதுபோக இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம இந்த பெட்ரூமோட பரப்பை பார்க்குறோம். அடுத்து நம்ம இந்த பெட்ரூம்ல இருந்து திருப்பி ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா பார்த்துருவோம். கிச்சனில் எல் டைப்பில் கிரீன் மார்பிள் மேடை போட்டிருக்காங்க. அடுத்து வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிச்சன்லேயே ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் வெளிச்சமும் காத்தோட்டமும் கிடைக்கிற மாதிரி. கிச்சனில் மேலே லாப்டெல்லாம் ஜாமான் ஏற்றிக்கலாம். கிச்சன் மேலேயே லாப்டில் எல் டைப்பில் லாப்ட் கொடுத்துருக்காங்க. இது கிரீன் மார்பிளில் கிரானைட் மேடை போட்டிருக்காங்க. வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. நிறைய அலமாரி எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாக திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த அலமாரி எடுத்து வச்சுருக்காங்க. அந்த பக்கமும் அலமாரி இருக்குது, ஜன்னல் இருக்குது. இது நல்ல ஒரு வலுவான கட்டமைப்பில் தனக்காகன்றதுனால வாட்டர் சம்பெல்லாம் கொடுத்து நல்லா கட்டியிருக்காங்க. நல்லா உயரம் பாருங்கள், 5 படி ஏறி தான் வீட்டோட தளத்துக்கு ஹாலுக்கே வரலாம். இப்போ நம்ம இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்துட்டோம். லெஃப்டில் வந்து மேலே மாடிக்கு போகிறதுக்கு படி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. இது மறு விற்பனைக்கு வந்த நல்ல வலுவான ஒரு தரமான கட்டுமானத்தோட கட்டப்பட்ட ஒரு வீடு. 10க்கும் மேற்பட்ட பில்லர் இந்த வீட்டுக்கு மேலே வரை ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த மேலே வந்துட்டோம். மேலே உள்ள ஸ்பேஸ் பாருங்கள். இது 1க்கு 1 டைல்ஸ் போட்டிருக்காங்க, பிளாட்ஃபார்ம் டைல்ஸு. அடுத்ததாக இன்னொரு எம்எஸ் கேட் இருக்கு பாருங்கள். மேலே சீலிங்கில் மட்டும் இந்த இடத்த சீட்டு போட்டிருக்காங்க. அடுத்து திருப்பி பாருங்கள், அந்த எம்எஸ் கேட்டை திறந்ததுக்கு பிறகு இது மட்டும் ஒரு ஓப்பன் ஸ்பேஸு டெரஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட விலை 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லணும்னா, இப்போ மேலே ஒரு பெட்ரூம் வந்துருச்சு. இப்போ 2 பெட்ரூம் இருக்குது, 2 கிச்சன் இருக்குது, 2 அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடுது. 5 மீட்டர் ரோட்டில், மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வர்றதுக்கே வெறும் 200 மீட்டர் தான். இந்த பெட்ரூம்லையுமே மேலே நிறைய லாஃப்ட்டு ஜன்னல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுபோக இந்த பெட்ரூம்லையுமே ஓடிஎஸ் வெளிச்சம் கீழே இருந்தே ஓடிஎஸ் அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறதுனால இந்த பெட்ரூமுக்கும் வெளிச்சமும் காத்தோட்டமும் இருக்குது. இந்த பெட்ரூம்லையும் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அந்த கிரீன் மார்பிளில் எல் டைப்பில் மேடை போட்டிருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. போதுமான அலமாரி எடுத்து வச்சுருக்காங்க. வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் வசதி இருக்குது. இங்கேயும் ஒரு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே அலமாரி எடுத்து வச்சுருக்காங்க. நல்லா ஸ்பேஸ் இருக்குது. இப்போ திருப்பி நம்ம இந்த வீட்டுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லணும்னா, 3/4 சென்ட் இடத்துல கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு போர் வந்து பார்த்தீங்கன்னா 350 அடியில் போர் போட்டிருக்காங்க. இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஜன்னல் வசதியெல்லாம் இருக்குது. மேலே வரைய பில்லர் கட்டிடம் தான். 10க்கும் மேற்பட்ட பில்லர்கள் வச்சு இந்த வீடு நல்ல வலுவான கட்டமைப்பில் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த தலைவாசை, எஸ்பெஷலி குறிப்பாக மதுரை மாநகராட்சி ப்ராப்பர்ட்டி. இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே, thank you.